நிச்சயமாக பிரீதா, கடந்த 2006ஆம் ஆண்டு விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியின் மீது வருமான வரித்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இது விழுப்புரம் நீதிமன்றத்தில் விசாரணையானது நடைபெற்று வந்தது. பின்னர் அது வேலூர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு அங்கு கடந்த ஜூன் 28ஆம் தேதி சாட்சியங்கள் கிட்டத்தட்ட 142க்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டு அதில் போதிய ஆதாரங்கள் இல்லை என்பதும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்ற காரணத்தினாலும் அவரது வழக்கு விடுவிக்கப்பட்டு அந்த வழக்கிலிருந்து இருவரையும் வேலூர் நீதிமன்றம் விடுவித்தது. இந்த நிலையில் இந்த வழக்கின் தொடர்பாக வருமான வரித்துறையினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தனர். அந்த மேல்முறையீட்டில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக அந்த விடுவித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றமானது ரத்து செய்தது. அந்த வழக்கில் இன்று தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் அவரை குற்றவாளி என அறிவித்த நிலையில் தீர்ப்புக்கான அறிவிப்பினை இன்று காலை சுமார் 10:30 மணி அளவில் வெளியிடப்பட இருக்கிறது. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி சைதாப்பேட்டையில் இருந்து இல்லத்தில் இருந்து புறப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சற்று முன்பாக வந்தடைந்தார். அவரின் வழக்கு விசாரணை இரண்டாவது வழக்கு விசாரணையாக நடைபெறும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது வழக்கு விசாரணை 10:30 மணி முதல் 10:45 மணிக்குள்ளாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கு விசாரணை நிச்சயமாக தண்டனை கூடிய குறைந்தபட்சமாக 3லிருந்து 7 வருடங்களுக்கான தண்டனையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மூத்த வழக்கறிஞர்கள் தரப்பில் நாம் விசாரித்த போதும் கூட வழக்கு இந்த தண்டனைக்குரிய சட்டம் என்று பார்க்கப்படுகிறது. குறிப்பாக குறைந்தபட்சம் 3 வருடம், அதிகபட்சம் 7 வருட தண்டனை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த அறிவிப்பினை வெளியிட்ட பிறகு அவருடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியும் திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் பறிபோகும். திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலி தொகுதி என அறிவிப்பினை வெளியாகும். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் ஆளுநருக்கு இது தொடர்பான அறிவிப்பாணையையும் வெளியிடுவார். சுமார் 10:30 மணிக்கு இந்த விசாரணையானது தொடங்கி 10:45 மணிக்குள்ளாக முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் தண்டனை குறித்த விவரங்கள் வெளியாக இருக்கிறது. ஒரு பரபரப்பான சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அஜய். சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையில் தண்டனை குறித்த விவரங்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட இருக்கின்றன. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அவரது காரில் இருந்த தேசிய கொடியானது அகற்றப்பட்டிருக்கிறது. தேசிய கொடி அகற்றப்பட்ட காரில் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அமைச்சர் பொன்முடி வந்தடைந்திருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். ஊழல் வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ள அமைச்சர் பொன்முடிக்கு தண்டனை குறித்த விவரங்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படவிருக்கிறது. இதனால் அங்கு பரபரப்பான ஒரு சூழ்நிலையே காணப்படுகிறது. 2006 முதல் 2011 ஆண்டு திமுக ஆட்சி காலகட்டத்தில் உயர்கல்வி மற்றும் கனிமவளத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக 1,72,00,000 ரூபாய் சொத்து குவித்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் வழக்கானது தொடரப்பட்டது. இந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு குற்றச்சாட்டானது நிரூபிக்கப்படவில்லை என கூறி 2016ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்ட ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் அமைச்சர் பொன்முடியை விடுதலை செய்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக மேல்முறையீடு மனுவானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு அது விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பானது வழங்கப்பட்டது. குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கு தொடர்பாக தண்டனை குறித்த விவரங்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கின்றன. குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட சூழலில் இன்றைய தினம் இந்த தண்டனை குறித்த விவரங்கள் அறிவிக்கப்படவிருக்கிறது. இரண்டாவது வழக்காக இந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் நீதிமன்ற வளாகத்திற்கு வந்திருக்கிறார்கள். குற்றவாளி என அமைச்சர் பொன்முடி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அவரது காரில் இருந்து தேசிய கொடியும் அகற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய கொடியானது அகற்றப்பட்ட காரில் அமைச்சர் பொன்முடி அங்கு வந்திருக்கிறார். அமைச்சர் பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு சற்று நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் மாரியப்பன். மாரியப்பன், வணக்கம். அமைச்சர் பொன்முடி குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பான தண்டனை குறித்த விவரங்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கின்றன. இந்த வழக்கின் பின்னணி குறித்தும் இந்த தண்டனை குறித்த அறிவிப்புகள் வெளியான பிறகு நடைபெறவிருக்கக்கூடிய விவரங்கள் குறித்தும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது 2006 2011 ஆண்டு திமுக அமைச்சரவையில் உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் அமைச்சர் பொன்முடி. அப்போது வந்து அந்த ஆட்சி முடிந்தவுடன் அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக 1,70,00,000 75,00,000 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அதாவது லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் இந்த வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் இந்த வழக்கு வந்து விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த விழுப்புரம் நீதிமன்றத்தில் வந்து அவரது அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவியும் இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தனர். ஆனால் அவர் மீது வந்து எந்த வழக்குக்கான முகாந்திரம் இல்லை என்று கூறி விழுப்புரம் நீதிமன்றம் அவர்கள் இருவரையும் விடுவித்தது. இந்த வழக்கு திருப்பி மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 2006 to 2011 வரை திமுக அமைச்சரவை இருந்தது. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகளாக அதிமுக தான் ஆட்சி காலத்தில் இருந்தது. அப்போது வந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து இந்த வழக்கை மேல்முறையீடு செய்யறாங்க. அதாவது சென்னை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யறாங்க. இந்த வழக்குல தான் உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு என்ன வழங்கியிருக்குன்னா, இவங்களோட அதாவது அமைச்சர் பொன்முடியும் அவங்க குற்றச்சாட்டுல விசாலாட்சி, அவரது மனைவி விசாலாட்சியும் வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் வந்து 1,75,00,000 ரூபாய்க்கு அந்த வழக்குல சில ஆதாரங்கள் இருக்கு, அதனால அவங்கள வந்து விழுப்புரம் நீதிமன்றம் விடுதலை செய்தது செல்லாது என்று தீர்ப்பு வழங்கி அவர் குற்றவாளியாக உயர்நீதிமன்றம் அறிவித்தது. இந்த வழக்கு தான் இன்று இன்னும் சற்று நேரத்தில் வந்து இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கு இன்னும் ஒரு சற்று நேரத்தில் வருகிறது. அந்த தீர்ப்பை வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் வாசிக்க உள்ளார். இந்த வழக்கில் வந்து ஏதாவது ஒரு தண்டனை அவருக்கு வழங்கப்படும் என்றால் அவரது பதவி வந்து பறிபோகும். இதே இந்த லஞ்ச ஒழிப்பு போலீஸ் வழக்கு தான் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வழக்கும் இந்த வழக்கு தான் இருந்துச்சு. அது வந்து பல்வேறு இடங்கள் நடந்துச்சு. புதுச்சேரி, சென்னை எல்லாம் நடந்துச்சு. அதுல வந்து திருப்பி கடைசியா வந்து பெங்களூர் பரப்பனகரம் நீதிமன்றத்தில் நடந்துச்சு. அந்த வழக்குல வந்து ஜெயலலிதா வந்து குற்றவாளியாக அறிவிச்சாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து அப்போ அன்றே அந்த அன்னைக்கு தீர்ப்பு வழங்கின அன்னைக்கு ஜெயலலிதா வந்து அவங்க வந்து பரப்பன அக்ரஹார நீதிமன்றத்துல வந்து ஆஜர்படுத்தி அவங்க வந்து சிறையில் அடைச்சாங்க. அந்த வழக்குக்கு அப்புறம் அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு அதாவது இன்னொரு நீதிபதியை வச்சு விசாரணை செஞ்சாங்க. அந்த வழக்குல வந்து அவங்க விடுதலை செஞ்சதை செல்லாதுன்னு சொல்லி அவரிக்கிறாங்க. திருப்பி வந்து உச்ச நீதிமன்றம் போறாங்க. உச்ச நீதிமன்றத்துல கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க காலமாயிடுறாங்க. இந்த வழக்கையும் அந்த வழக்கையும் பார்க்க போனா ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனால் இதுல என்ன அப்படின்னா நீதிமன்றம் வந்து இன்னைக்கு என்ன தீர்ப்பு வழங்க போகுதுங்கிறது பார்க்கணும். ஒண்ணு வந்து அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கினாலோ அல்லது தண்டம் வழங்கினாலோ, தண்டம்னா ஏதாச்சும் ஒரு ஃபைன் மாதிரி ஏதாச்சும் போட்டிருந்தாங்கனாலும் இது தண்டனையாக கருதப்படும். இந்த தண்டனையாக கருதப்படும் போது அவரது பதவி வந்து பறிபோவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து ஊழல் தடுப்பு சட்டத்தை கீழ் இது வருது. இந்த ஊழல் தடுப்பு சட்டத்தை கீழ் வந்தாலே அவங்களுக்கு வந்து தண்டனை விவரம் தெரிவித்தாலே வந்து அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்வதற்கான வழிவகைகள் இந்த ஊழல் தடுப்பு சட்டத்தில் இருக்கு. அப்படி வந்து தக்க தண்டனை வழங்கப்படும் போது இந்த தண்டனை விவரங்கள் சட்டப்பேரவை செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். அவங்க வந்து ஆராய்வாங்க, அந்த இவரை எந்த அடிப்படையில் இதுக்கு நீக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்ற தீர்ப்பை வச்சு அவங்க நீக்குவாங்க. இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அவரோட தொகுதி காலியாக அறிவிக்கப்படும். இதுதான் வந்து ரெண்டாவது பட்சம். ஆனா முதல்ல இன்னைக்கு தீர்ப்பு என்ன வருது அப்படிங்கிறது தான் எல்லாரும் எதிர்பார்க்க ஒண்ணு இருக்கு சீதா.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன். தொடர்ந்து மேலும் பல